Hi friends, welcome to my channel Muthu creativity. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து பாத்திரம் தான் விளக்க போகிறேன். வீடியோ நான் தான் ஷூட் பண்ணுறேன். பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு விளக்கிடலாம். விளக்குற வீடியோ என்னால் எடுக்க முடியலை. விளக்குன பாத்திரத்தெல்லாம் எடுத்து நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் தனியாக தாங்க வீடியோ எடுக்கிறேன், அதனால் கொஞ்சம் வீடியோ இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் விளக்குன பாத்திரத்தெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு சாப்பாடு செய்கிறதுக்காக மாவை எடுத்து வெளில வச்சுருக்கேன். அது இப்போ வந்து கொ கொஞ்சமாக மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறேன். அந்த க்ளீன் பண்ணுற வீடியோ என்னால் ஷூட் பண்ண முடியல. அதனால் க்ளீன் பண்ணிட்டு இந்த குப்பையெல்லாம் எடுக்கிற வீடியோ தான் எடுத்திருக்கேன். இந்த குப்பையெல்லாம் எடுத்து ஒரு கேரி பையில் போட்டுப்பேன். போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வெ வெளில போட்டுருவேன். வெளிலனா குப்பை வண்டியில் போட்டுருவேன். எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, சாப்பாடு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து சட்னி அரைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காய தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்து சட்னி அரைக்க போகிறேன். சட்னி அரைக்கிற வீடியோ எடுக்க முடியலைங்க. சட்னி அரைக்கிறது தாளிக்கிற வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. அதனால் கட் பண்ணுற வீடியோ மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து வெற்றிகரமாக இரநூறு சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் இப்போ தோசை தான் ஊற்றுறேன். தோசை ஊற்றி சாப்பிட போகிறேன். டெய்லி காலையில் என்னோடய ரொட்டீன் நீ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ எடுத்து ஃபோனில் தான் எல்லாமே எடிட் பண்ணி போடுறேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாய்ஸ் கொடுத்து வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். அதனால் சின்ன சின்ன மிஸ்டேக் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.